என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்று முக்கியமான விஷயம். ஏனென்றால் ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் பார்வைக்கு சிரிப்புடன் புன்னகையுடன் சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாட்களும் உன் மனதில் இருக்கக்கூடிய வேதனைகளை நன்கு அறிவேன். ஆனால் எனக்கு ஏன் கஷ்டங்கள் தீரவில்லை தாயே என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் கண்ணீர் வடிக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் மனவேதனை கொள்ளுகிறது. மற்றவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் பேசட்டும் என்று என் தங்க பிள்ளையால் இருக்க முடியவில்லை. சட்டென்று கோபம் வந்துவிடுகிறது. அனலாக என் தங்க பிள்ளையின் மனமானது கொதித்து கொண்டிருக்கிறது, சில ஏமாற்றங்களாலும் சில துரோகங்களாலும். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. சில விஷயங்களால் உனக்கு வெற்றியை கொடுக்க போகிறேன். சில விஷயத்தை நீ செய்தால் வெற்றி கிடைக்கும். ஆனால் சில குழப்பத்திலும் சில ஏமாற்றத்திலும் சில துரோகங்களிலும் நீ இருக்கும் பொழுது உனக்கு சில விஷயங்களை செய்ய பிடிக்கவில்லை. எது செய்தாலும் தோல்விக்கு மேல் தோல்வி ஏற்படுகிறது. இதையும் செய்தால் என்ன வெற்றியா கிடைக்கப் போகிறது என்று உனக்கு அவநம்பிக்கை வந்துவிட்டது. நானும் தினந்தோறும் பூசை செய்கிறேன், நானும் தினந்தோறும் விளக்கேற்றுகிறேன், நானும் மற்றவர்கள் போல அனைத்தையும் செய்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு பலன் கூட கிடைக்கவில்லை என்று என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமானது என்று. வாழ்க்கையில் முயற்சிகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரலாம், பல சோதனைகள் நடக்கலாம், பல வேதனைகள் நடக்கலாம், பல நஷ்டங்கள் ஏற்படலாம். ஆனால் முயற்சி என்பதை நீ என்றுமே கைவிடக்கூடாது. அப்படி முயற்சியை கைவிட்டு விட்டால் வாழ்க்கை எப்படி எந்த நேரத்திலும் தோற்று விடுவோம். அதனால் வாழ்க்கையில் நீ எந்த நேரத்திலும் தோற்கக்கூடாது. முயற்சி என்பது உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் என் தங்க பிள்ளையே, பலர் அதை பேசுகிறார்கள், பலர் இதை செய்கிறார்கள், பலர் என்னை ஏமாளமாக பார்க்கிறார்கள், என்னை பல ஏமாற்ற எண்ணத்தோடு அவர்கள் சில விஷயத்தை செய்கிறார்கள் என்று மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ வாழவும் கூடாது, அதை நினைத்து பார்க்கவும் கூடாது. மற்றவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யட்டும், மற்றவர்கள் உன்னை என்ன ஏளனமாக கூட செய்யட்டும், ஆனால் இந்த தாய் இருக்கும் வரை எவரும் உன்னை எந்த விஷயத்திலும் கண்ணீரும் வடிக்க வைக்க முடியாது. அவர்களால் உனக்கு எந்த தீங்கும் விளைக்கவும் முடியாது. மற்றவர்கள் பேசத்தான் முடியுமே தவிர அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் ஏற்பட போவதில்லை.
தீமைதான் அதிகமாக ஏற்படுமே தவிர எந்த ஒரு உதவியும் கிடைக்கப் போவதில்லை. அப்பொழுது அந்த உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்களை நினைத்து உன்னை ஏன் நீ வேதனைப்படுத்திக் கொள்கிறாய்? உன் வேதனையானது எனக்கு அதிகமாக கஷ்டமாக இருக்கிறது. மற்றவர்களுக்காக வாழ்வதெல்லாம் விட்டுவிடு, தயவு செய்து. முதலில் உனக்காக வாழ கற்றுக்கொள், பிறகு மற்றவர்களுக்காக வாழலாம். ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களுக்கு நான் வாழ்கிறேன், மற்றவர்களுக்கு நான் அதை செய்கிறேன் அப்படி என்று இல்லாதவருக்கு நீ செய்து செய்து அவர்கள் இருக்கவராக மாறிவிட்டார், நீ இல்லாதவராக மாறிவிட்டாய். உன் பேச்சுக்கு எந்த இடத்தில் மதிப்பில்லையோ அந்த இடத்தில் பேசாதே. உன் மௌனம் யாருக்கு பாதிப்பு அடையவில்லையோ அந்த இடத்தில் அவர்கள் கண் முன்னே போய் என்னிடம் பேசு என்று நிற்காதே. ஏனென்றால் இப்பொழுதே இப்படி இருக்கிறார்கள் என்றால் உனக்கு வாழ்க்கை துணையாக வந்துவிட்டால் உன் வாழ்க்கையே நரகமாகிவிடும். மற்றவர்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ நினைத்து நினைத்து பார்க்காதே. உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று முதலில் நினைத்து பார். உனக்கு என்ன பிடிக்கிறதோ அதை செய். உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் எல்லாம் வருவதற்கு காரணம் மற்றவர்கள் உன்னிடம் எப்படி பழகுகிறார்கள், உன்னுடன் இருக்கக்கூடிய எந்த மனிதர்கள் நல்லவர்கள், எந்த மனிதர்கள் கெட்டவர்கள், யார் உனக்கு உதவி செய்கிறார்கள், யார் உனக்கு உபத்திரம் செய்கிறார்கள் என்று பல விஷயத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் உனக்கு கஷ்டகாலமே தொடங்குகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்ல காலம் வர வேண்டும் என்றால் நான் இருக்கிறேன். நயவஞ்சகம் செய்யக்கூடிய நபரெல்லாம் உன் வாழ்க்கையில் சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் நான் சொல்வதை நீ கவனமாக கேள். ஒவ்வொரு நிமிடமும் தைரியமாக இரு. மற்றவர்கள் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உனக்கு யார் துணை இல்லை என்று ஏன் அழுகிறாய்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதோ இந்த நாணயத்தை வாங்கி உன் கையில் வைத்துக்கொள். அசுர பலம் உனக்கு கிடைக்கும், பலாயிரம் துணை உனக்கு கிடைக்கும். அதே போல் நீ தனிமையில் இருக்க மாட்டாய். தனிமையில் இருக்கிறாய் என்ற அந்த உணர்வு இந்த நாணயம் கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வகையில் ஏற்படாது. என்னுடைய அன்பு இந்த நாணயத்தின் மூலியமாக உனக்கு கிடைக்கும். என்னுடைய பாசம் இந்த நாணயத்தின் மூலியமாக கிடைக்கும். அதே போல் ஒரு இடத்திற்கு செல்கிறாய் என்றால் இந்த நாணயத்தை கூட்டி செல். இந்த நாணயமானது உனக்கு சந்தோஷம், செல்வம், செழிப்பு, சௌபாகியம், வெற்றிக்கு மேல் வெற்றி அனைத்தையும் இந்த நாணயம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். ஆனால் நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஆறுதல் வார்த்தை சொல்ல யாரும் இல்லை, நான் அனாதை போல் ஆகிவிட்டேன், எது எடுத்தாலும் தடையாக இருக்கிறது, எந்த திசையில் சென்றாலும் எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, தொழிலில் விரக்தியாக இருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறது என்று ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்?
நான் உன் கையில் இருக்கும் பொழுது உனக்கு அனைத்துமே வெற்றிதான், அனைத்துமே நல்ல முன்னேற்றம்தான். எங்கு சென்றாலும் உன்னுடைய வார்த்தைக்கு தான் அனைவரும் கட்டுப்படுவார்கள். ஆனால் அதற்கு இந்த நாணயம் உன் கையில் இருக்க வேண்டும். எவரேனும் உனக்கு செய்வனை செய்தாலோ, எவரேனும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலோ, கெட்டவர் உன்னுடன் பழகி இருந்தாலோ, அவர்கள் அனைவரையும் இந்த நாணயம் காட்டி கொடுத்து விடும். இதனால் தான் சொல்லுகிறேன், இந்த நாணயம் இன்னும் சிறிது நாட்களுக்கு தான் கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. வாய்ப்பு என்பது ஒரு முறைதான் கிடைக்கும். வாய்ப்பு எந்த நேரத்திலும் கிடைத்து விடாது. கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டால்தான் நாம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும். ஒவ்வொரு தருணமும் நான் சொல்லுவது, இந்த நாணயத்தை உன்னுடைய கவசமாக வாக்கி கவசமாக வைத்துக்கொள். அது உன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்றும், உனக்கு செய்வனையில் இருந்து காப்பாற்றும், தீயவர்களை விரட்டி விரட்டி அடிக்கும். அதே போல் உனக்கு நல்லது எது, கெட்டது எது, நல்ல பாதை எது, நல்ல பாதை அனைத்தையும் தெல்ல தெளிவாக உனக்கு வாழ்க்கையில் புட்டு புட்டு வைக்கும். அதனால்தான் இந்த நாணயத்தை இல்லை என்றால் தொலைபேசியின் மூலியமாக நீ வாங்கி கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அரிய வாய்ப்பு இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு தான் கிடைக்கப் போகிறது. அதனால் உடனே இந்த நாணயத்தை வாங்கி நீ பயன்பெற வேண்டும். இது இந்த தாயின் உத்தரவு, உத்தரவை மீறாதே. இது ஏன் நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால், உன் ஆபத்தில் இது உன்னை கவசமாக இருந்து காப்பாற்ற நான் உன் கரங்களில் வந்து தங்குகிறேன். அதனால் உடனே விரைந்து வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூரில் திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா, அடுத்த மாதம் 9ஆம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு நீங்கள் லொக்கேஷன் வந்து வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் இந்த 2 தொலைபேசி எண் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் வாங்க, நானும் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி எதனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?